வணக்கம். இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களுமே வெற்றிகரமா வாழணும் அப்படின்னு சொல்லித்தாங்க விரும்புவாங்க. அப்படி வெற்றிகரமான வாழ்க்கைக்கு உதவக்கூடிய 4 ரகசியங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பண்படாத ஒரு மனிதனோட மனதுல எந்த அறிவுரை சொன்னாலும் அந்த அறிவுரைக்கு நல்ல பயன் எதுவுமே கிடைக்காது. நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு அறிவுரையையும் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறோமா இல்ல செயல்படுத்துறோமா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அதை பத்தின ஒரு குட்டி கதையை இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அந்த குட்டி கதை என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். நீண்ட காலத்துக்கு முன்னாடி ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். அந்த துறவி பெரும்பாலும் ஊர் ஊரா சுற்றி திரியும் நாடோடியாத்தான் வாழ்ந்து வர்றவர். அதனால இவர் செல்லக்கூடிய ஊர்கள்ல மரத்தடியிலேயோ இல்ல சத்திரங்கள்லயோ தங்கிக் கொள்வது அப்படிங்கிறது இவரோட வழக்கம். இவர் செல்லும் ஊர்கள்ல அங்க பிரச்சனைகள் உள்ள மனிதர்கள் தங்கள் கஷ்டங்களை இவர்கிட்ட பகிரும்போது அவங்களுக்கு நல்ல அறிவுரையோ அல்லது துன்பத்துல உள்ளவங்களுக்கு தனது பையில இருந்து ஒரு புத்தகத்தையோ கொடுத்து அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது இவரோட வழக்கம். அப்படித்தான் இந்த துறவி ஒரு சின்ன கிராமத்துக்கு போறாரு. இந்த துறவிய பத்தி தெரிஞ்சவங்க அவரை கண்டு தங்களோட பிரச்சனைகளை சொல்லி அதுக்கு தீர்வு காண வர்றாங்க. இத நல்லா தெரிஞ்ச அந்த ஊர்ல வாழக்கூடிய பெரிய நஷ்டம் அடைஞ்ச வியாபாரி ஒருவரும் அந்த துறவியை சந்திக்க வர்றாரு. அவர் அந்த துறவியை கண்டதும் தன்னோட கதையை எல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுறாரு. இதை கண்ட அந்த துறவி அவருக்கு ஆறுதல் மட்டும் சொல்லாம தன்னோட பையில இருந்து ஒரு பெட்டியை எடுத்து கொடுத்து, இந்த பெட்டியை இங்க திறந்து பார்க்காம உன்னோட வீட்டுக்கு போய் திறந்து பார், அது உனக்கு 4 ரகசியங்களை சொல்லும். அந்த 4 ரகசியங்களையும் நீ தெரிஞ்சுக்கிட்டா நீ மீண்டும் தொழிலை ஆரம்பிக்கலாம், அதுல வெற்றியும் அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த வியாபாரியும் பெட்டியை வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போய் திறந்து பார்க்க அவருக்கு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. அந்த பெட்டியில ஒரு கடிகாரம், ஒரு ஒற்றை ரூபாய் நாணயம், சிப்பி, ஒரு முத்து அப்படின்னு சொல்லி 4 பொருட்கள் இருந்துச்சு. இந்த பெட்டி ஏதோ 4 ரகசியங்களை சொல்லும் அப்படின்னு சொல்லி சொன்னாரே துறவி, அந்த 4 ரகசியங்கள் என்னன்னு நமக்கு புரியலையே அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருந்தாரு. சரி, அத அந்த துறவி கிட்டேயே கேட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அடுத்த நாள் காலை முதல் வேலையா அந்த துறவி கிட்ட போறாரு. துறவி கிட்ட, சாமி, இந்த 4 பொருட்களும் 4 உண்மையை சொல்லும்னு சொன்னீங்களே, நானும் இரவு முழுவதும் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்களே இதுக்கான பதிலையும் சொல்லுங்கன்னு கேட்டாரு அந்த வியாபாரி.
இதை கேட்ட துறவி, நானும் ஒவ்வொரு ஊருக்கும் போவேன், அங்க உன்னை போல கஷ்டத்துல இருப்பவங்களுக்கு இதே மாதிரி ஒரு பெட்டியை கொடுப்பேன். ஆனா அவங்க யாரும் என்னை வந்து திரும்பி பார்த்ததே கிடையாது. அவங்களுக்கு புரிஞ்சதோ புரியலையோ மறுநாள் என்னை வந்து சந்திக்க மாட்டாங்க. ஆனா நீ வந்து சந்திச்சிருக்க, அதனால உனக்கு இந்த ரகசியங்களை சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல உள்ள கடிகாரம் நேரத்தையும், ஒற்றை ரூபாய் நாணயம் பணத்தையும், சிப்பியும் முத்தும் சரியான வாழ்க்கை முறையையும் குறிக்குது. எவன் ஒருவன் நேரத்தை சரியா கையாள்றானோ அவன் தன்னோட வாழ்க்கையையும் சரியா கையாள்றான். எவன் ஒருவன் பணத்தை கணக்கிட்டு செலவு செய்யறானோ அவன்கிட்ட இருந்து பணம் சற்றும் குறையிறதே கிடையாது. எவன் ஒருவன் சரியான இடத்துல சரியான நேரத்துல தேவையான வார்த்தைகளை பேசுறானோ அவன் வாழ்க்கையில நல்ல நிலையை அடையிறான் அப்படின்னு சொல்லி இந்த பொருட்கள் உணர்த்தும் ரகசியங்களை சொல்றாரு. இதை கேட்ட வியாபாரி, சாமி 3 ரகசியங்களை தான் சொல்லியிருக்கீங்க, இன்னும் ஒரு ரகசியம் இருக்கே, அது என்னன்னு இழுத்தான். உடனே துறவி, இந்த மூன்றையும் என்னிடம் நீ கேட்டா மட்டும் போதாது, இத உன்னோட வாழ்க்கையிலையும் கடைபிடிச்சாதான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருந்து புறப்பட்டு வேறு ஊருக்கு போறாரு. துறவி சொன்னது போல நாமும் நேரத்தையும் பணத்தையும் வார்த்தையையும் சரியா பயன்படுத்துறோமா, நமக்கு பிறர் கூறும் அறிவுரைகளை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தி பார்க்கிறோமா அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். அப்படி சிந்திச்சு பார்த்தாலே நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை எளிமையா அடைஞ்சிடலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.